عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد ما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, வாலிபர்களே, அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் கண்ணியமான மார்க்கத்தை தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு குறையுள்ள மார்க்கமா பூர்த்தியான மார்க்கமா என்று பார்த்தால், அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்றதை போல, அல் யௌம அக்மல்து லக்கும், நான் உங்களுக்கு இன்றைக்கு உங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பூர்த்தியாக ஆக்கிட்டேன் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அதே போல ஒரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களுக்கு இஸ்லாத்தை நாங்க பொருந்தி கொண்டுட்டேன் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அதே போல இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக தீன் என்று சொன்னாலே அல்லாஹ் இடத்துல இஸ்லாம் மட்டும்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரும் வரைக்கும் கபூல் செஞ்ச மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான். எனவே அன்பானவர்களே, குறிப்பாக இந்த ரமதானுடைய காலத்துல நாங்கள் இருக்கிறோம், நோன்பு பிடிக்கிறோம், இஸ்திக்ஃபார் செய்கிறோம், குர்ஆன் ஓதுறோம், துஆ கேட்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், 20 நாள் நோன்பு பிடிச்சிருக்கிறோம். இந்த 20 நாள் நோன்பு பிடிச்சோம் என்று உதாரணமாக வைத்து கொண்டால், இந்த 20 நாளுடைய நோன்புல நாங்கள் செஞ்ச அமல்களை பாதுகாக்கணுமாக இருந்தா கடைசி 10ல இன்னும் பேணுதலாக இருக்கும். இந்த கடைசி 10ல தான் சம்பாதிச்ச ஈமானையும் சம்பாதிச்ச அமலையும் சம்பாதிச்ச குர்ஆனையும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அதிகமான பேர் தெரியாம இழக்கிறாங்க. அதுல ஆக முக்கியமான காரணம் என்னென்றா ஷாப்பிங் போறது. எனவே அன்பானவர்களே, கடை பஜார்ல சுத்தி திரிகிறது, உடுப்பு வாங்க போறது, இதுக்குன்னு ஒரு நேரம் ஒன்று இருக்குது. இதுக்கு ஒரு நேரம் இருக்குது. நீங்க பறவைகளை பாருங்க, காலையில போய் மாலையில வீட்டுக்கு வருது. இதே போலதான் காலையிலிருந்து மாலை வரைக்கும் அல்லாஹ் நேரத்தை தந்திருக்கிறான். அதிகமான ஆண்களும் பெண்களும், ஆண்கள் வியாபாரத்துல இரவையில, மகரிபிலிருந்து இஷா வரைக்கும் இல்லை, காலையில திறந்த அந்த 10 மணி 11 மணிக்கு திறந்த கடையை இரவு 12 மணி 11 மணி வரைக்கும் திறந்திருக்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டிலிருந்து வெளியாகி கடைகள்ல ஒவ்வொரு கடைகளாக சுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியாகுவதாக இருந்தால் மஹரம் இல்லாம வெளியாக இயலாது. சொந்த வாப்பா, சொந்த மகன், சொந்த சகோதரன், இப்படியான மகரமான ஆட்கள் இல்லாம ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறுவது கூடாது. அந்த பெண்ணுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு. எனவே அன்பான தாய்மார்களே, பெரியவர்களே, நீங்க வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களாக இருக்கலாம், வாங்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம், நீங்க கொஞ்சம் இந்த ரமலானுடைய கடைசி பகுதியில மிச்சம் பேணுதலாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் வெயிலாக இருக்கும் அல்லது அசதியாக இருக்கும், கொஞ்சம் காலையில தூக்கமாக இருக்கும். உங்களுடைய காலை நேரத்தை காலையிலிருந்து மாலை வரைக்கும் உங்களுடைய உடுப்பு துணிகளை வாங்குறதை நீங்க தாராளமாக நேரங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. கடைசி 10ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. எங்கட உம்மத் கடைசி 10ல அதிகமான பேர் கடை பஜார்ல இஅ்திகாஃப் இருக்கிறாங்க இரவையில. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதிகமானோர், எல்லாரையும் சொல்லல, அல்லாஹு தாலா நாடின நல்லடியார்களை தவிர அதிகமானோர் அந்த பெருநாளைக்கு உடுப்பெடுக்கணும் அந்த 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 யோசனையில என்ன செய்யறாங்க, கடை பஜார்ல சுத்துறது பிரச்சனை இல்லை, அந்த கூட்டிட்டு போகக்கூடிய மனைவி, அதே போல அந்த பிள்ளை, அதே போல அந்த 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 சகோதரி, அந்த பெண்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, கடை பஜார்ல போகக்கூடிய நேரத்துல அந்நிய ஆண்கள் பார்க்கிறாங்க. அவங்கள அந்நிய ஆண்கள் பார்க்கிற அளவுக்கு எங்கட பெண்களுடைய உடுப்பு அந்த அளவுக்கு இருக்குது. எங்க பெண்களுடைய உடுப்பு எப்படி இருக்கணும் என்றா குர்ஆன் சொல்றத போல யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவங்களோட உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவங்களோட ஆடை மறைச்சிருக்கணும். இப்படி நீங்க ஒரு பெண்ணை வெளியால கூட்டிட்டு போறீங்கன்னா, உங்களோட மனைவியை, உங்களோட மகளை, உங்களோட சகோதரியை கூட்டிட்டு போறீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆண்களே, வாலிபர்களே, அதே போல தகப்பன்மார்களே, கணவன்மார்களே, உங்களுடைய பெண்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. அந்த பெண் அழகான முறையில என்ன செய்யணும், தலையை மறைச்சிருக்கணும், நெஞ்சு பகுதி மறைச்சிருக்கணும். அதே போல அந்த பெண்ணுடைய உடுப்புடைய அந்த அந்த உடம்புடைய ஷேப் வழங்கக்கூடாது. குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம். இல்லைண்டா ரமலானுடைய காலத்துல கடை பஜாரில் இருக்கக்கூடிய அதிகமான ஆண்களை இவங்க பாவத்துக்குள்ளாக ஆக்குவாங்க. எனவே அன்பானவர்களே, இஸ்லாத்துல எல்லாமே வழிகாட்டப்பட்டிருக்குது.
யாருடைய உரிமையும் பாதுகாக்கப்படணும், யாருடைய உரிமையும் இல்லாம போகக்கூடாது. பெண்களுடைய உரிமை, பெண்களுடைய மானம் பாதுகாக்கப்படணும். அதுக்கு அந்த பெண்கள் அதுக்கேற்ற மாதிரி போகணும். இன்றைக்கு நேரங்கள் அதிகமான நேரங்கள் போகுது. இன்றைக்கு இரவு நேரத்துல நாங்க தராவீஹ் தொழுகிறோமா, அல்லது திக்ரு செய்கிறோமா, அல்லது குர்ஆன் ஓதுறோமா? அதிகமான இடங்கள்ல பார்த்தா சிறு பிள்ளைகளும் வயோதிபர்களும் தான் மஸ்ஜிதுகள்ல உட்கார்ந்து கொண்டு குர்ஆன் ஓதி கொண்டு இருக்கிறார். ஏதாவது ஒரு அமல்ல தராவீஹ்ல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். மக்ரிபில் இருந்து இஷா வரைக்கும் உள்ள நேரத்தை கொஞ்சம் அல்லாஹுக்காக வேண்டி இபாதத்துல நீங்க கழிங்க. கட்டாயம் அல்லாஹு தாலா அதை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அன்பானவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு நேரான வழியை காட்டணும். நாங்கள் அல்லா இடத்துல ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்கிறோம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காட்டுங்க. அப்ப நாங்க கடைசி பகுதியில ரசூலுல்லாஹ் எப்படி இஅ்திகாஃப் இருப்பாங்கன்னு சொன்னா, அவங்களோட ஆடைகளை இறுக கட்டி கொண்டு இஸ்திக்ஃபார்ல, தௌபாவுல, கியாமுல்லைல, அதிகமான குர்ஆன் திலாவத்துல உட்கார்ந்துருவாங்க. அவங்களோட கீழாடை இறுக்கமாக கட்டி கொண்டு போய் அமலிபாதத்துல கழிப்பாங்கன்ற ஹதீஸ்ல வருது. எனவே அன்பானவர்களே, இன்னைக்கு எங்களோட தாய்மார்கள் வீட்டில இல்லாம இரவு நேரத்துல கடை பஜார்ல சுத்தி கொண்டிருந்தால் எங்களோட பிள்ளைகள் எங்க இருக்கும்? எங்களோட வாலிப பிள்ளைகள், எங்களோட வீட்டு பிள்ளைகள், எங்களோட கணவன்மாருக்கு யார் வழிகாட்டு? அந்த பெண் சாலிகான முறையில அவங்க காலையில இருந்து மாலை வரைக்கும் அவங்களோட தேவைகளை கடைசி பத்துல உடுப்பு எடுக்கணுமா, அல்லது செருப்பு எடுக்கணுமா, அல்லது அதே போல அவங்களோட வீட்டு உபகரணங்கள் ஏதாவது எடுக்கணுமா, பெருநாளுடைய ஏதாவது விசேஷமான பொருட்கள் எடுக்கணுமா, அதை காலையிலிருந்து மாலை வரைக்கும் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு தாய்மார்கள் நீங்க அதுக்குரிய நேரத்தை வகுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு கணவன்மார்களும் நீங்க அதுக்குரிய ஒத்துழைப்புகளை கொடுங்க. மாலையில இருந்து அதே போல இரவு விடியும் வரைக்கும் அந்த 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 வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அமல் இபாதத்துல இருப்பாங்களாக இருந்தா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் 5 நேரம் தொழக்கூடியவங்களாக மாறுவாங்க. இன்னைக்கு நாங்க எப்படி எங்களோட வாழ்க்கையை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்? எங்களுக்கு 11 மாசங்களை விட்டுட்டு நாங்க இந்த ரமதானுடைய மாதத்துல வந்திருக்கிறோம் அமல்களுக்கு பயிற்சி எடுக்கிறதுக்காக வேண்டி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த நோன்பை தந்தது வெறும் நீங்க பசியில இருக்கிறதுக்கு பட்டினியில இருக்கிறதுக்கு இல்ல. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுஸ் ஸியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்க அல்லாஹ் இடத்துல தக்வாதாரியா ஆகணும், தக்வாவை எடுத்துக்கொள்ளணும். தக்வா நிச்சயம் அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாங்கள் எதிர்பார்த்து இஅ்திகாஃப் இருக்கிறது, பாவ மன்னிப்பு தேடுறது, இஸ்திக்ஃபார் செய்யறது, தௌபா கேட்கிறது, நாங்கள் நல்ல நல்ல சதக்காக்கள் செய்யறது, எங்களோட வீணான வீணான செயல்களில் ஈடுபடாம எங்களோட நேரங்களை பாதுகாத்துக் கொள்றது. எனவே அல்லாஹு தாலா எங்களுக்கு மேலும் மேலும் நல்லமல்கள் செய்து இந்த இஅ்திகாஃபுடைய நல்லமல்கள்ல ஈடுபட்டு லைலத்துல் கத்ர் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நசீபாக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு கைரன்.